கடவுள் அளித்த வரம் மூச்சு. பிறக்கும்போது உள்மூச்சோடு தொடங்கும் மனிதனின் உலகப் பயணம் இறுதியில் வெளிமூச்சோடு முடிகிறது. நம் வாழ்க்கை முழுவதும் நம்மோடு பயணிக்கும் இந்த மூச்சுக்காற்று பற்றி நாம் சிறிது நேரம் கூட கவனம் செலுத்துவது கிடையாது. ஏன் மூச்சு தொடர்பான நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சற்று கூட யோசிப்பதில்லை. ஒரு மனிதனை முக்தியடையச் செய்யும் சக்தி இந்த மூச்சுக்கு உண்டு என்றால் அதை ஏன் நாம் பயன்படுத்திக் கொள்வதில்லை? இதற்குதான் மனிதன் பிறப்பெடுத்ததே. பிறப்பெடுத்த செயலை விட்டுவிட்டு என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறோம். சற்று நேரம் ஒதுக்கி இந்த மூச்சை கவனிப்போம். தினமும் கண்களை மூடி இந்த மூச்சுக்காற்றை கவனிப்போம். முதலில் கடினமாக இருக்கும். பல்வேறு எண்ணங்கள் தோன்றும். நாட்கள் நகர நகர நம் வசப்படும். அப்புறம் என்ன, நாம் நினைப்பது இந்த பிரபஞ்சத்தின் வரம் கிடைத்ததும் நடக்கத் தொடங்கும். இந்த பிரபஞ்சத்தின் செல்லப்பிள்ளை ஆவீர்கள். வேறென்ன வேண்டும்?